தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த ஆறு ஆண்டுகளில் சுமார் எழுபத்தி ஐந்து லட்சம் பனைமர விதைகளை நட்டு வளர்த்து பராமரிப்பு செய்து வரும் சமூக சேவகர் கென்னடி ஒரு கோடி பனைமர விதைகளை நடும் லட்சியத்துடன் செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார். மேலும் இவரது பணியை பாராட்டி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மன் கி பாத் நிகழ்ச்சியில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி பாராட்டி பேசியது குறிப்பிடத்தக்கது.
தமிழர்களின் தேசிய மரமான பனைமரம் தொடர்ந்து அழிக்கப்பட்டு வருகிறது. இதனால் நிலத்தடி நீர் பாதிக்கப்படுகிறது. நிலத்தடி நீர் நிலத்த நிலத்தடி மட்டம் உப்பு நீராக மாறுகிறது. இதனால் விவசாயம் செய்ய முடியாமல் போகிறது. இதுக்கு தூத்துக்குடி மாவட்டம் ஒரு முன்னுதாரணமாகும். இந்த நிலையை போக்க தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு கோடி பனைமரங்களை வளர்க்க வேண்டும் என்ற உன்னதமான நோக்கத்தை குறிக்கோளாக ஏற்று கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் ஒரு கோடி பனைமரங்களை விதைகளை விதைக்க பணியை தொடங்கினோம். அந்த பணி தொடர்ந்து சிறப்பாக நடைபெற்று வருகிறது. தற்போது வரை எழுபத்தி நாலு லட்சம் பனைமர விதைகளை விதைத்துள்ளோம். இதுக்கு இந்த சேவைக்கு தமிழ்நாடு அரசும் தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகமும் தூத்துக்குடி வன அலுவலகமும் சமூக ஆர்வலர்களும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து உதவி வருகிறார்கள். அவர்களுக்கு இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் சுற்றுச்சூழல் துறை சார்பில் எமது சேவையை பாராட்டி பசுமை சாம்பியன் விருதினையும் ஒரு லட்சம் ரூபாய் நன் ஊக்கத்தொகையும் வழங்கி எங்களை ஊக்கப்படுத்தியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் தருணத்தை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் பூமியை பாதுகாக்க அனைவரும் பனை மரம் விதைப்போம், பனையை வளர்ப்போம், பனையை பாது.
தமிழக அரசின் தேசிய மரமாக கருதப்படுவது பனைமரமாகும். ஐந்து கோடி பனைமரங்கள் இருந்தன. அதிலும் குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தில் மூணு கோடி பனைமரங்கள் இருந்தன. இதில் பனைமரங்கள் பல்வேறு காரணங்களுக்காக அழிக்கப்பட்டதன் காரணமாக தற்பொழுது ஒரு கோடிக்கு குறைவான பனைமரங்கள் மட்டுமே உள்ளது. மேலும் பனைமரத்தின் அனைத்து பகுதிகளும் பொதுமக்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் அமைந்ததாகும். பனை மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பதநீர், நுங்கு உள்ளிட்டவைகள் பல்வேறு உணவுப் பொருட்களாக பயன்படுகின்றது. மேலும் பனை ஓலைகள் பல்வேறு அழகு பொருட்கள், பனை பொருட்கள் தயாரிக்க பயன்படுகின்றது. அதுபோன்று பனைமரம் பல்வேறு வடிவிலான மர சாமான்களை செய்ய பயன்படுகின்றது. இத்தகைய பயன் தரும் பனைமரம் கற்பகத்தரு என அழைக்கப்படுகின்றது.
மேலும் பனைமரம் வளரக்கூடிய பகுதி நிலத்தடி நீர் சேமிக்கக்கூடிய பகுதியாகவும் கடல் அரிப்பு மண்ணரிப்பு உள்ளிட்ட இயற்கை சீற்றங்களில் இருந்து பொதுமக்களை காக்கக்கூடிய மரமாகவும் உள்ளது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த பனை மரங்களை மீண்டும் வளர்க்க வேண்டும், இது குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு உண்டாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தூத்துக்குடியைச் சேர்ந்த மதர் சமூக அமைப்பு என்ற பெயரில் சமூக சேவை பணிகளில் ஈடுபட்டு வரும் சமூக சேவகரான கென்னடி என்பவர் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஒரு கோடி பனைமரங்கள் பனைமர விதைகளை தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் நட வேண்டும் என்ற இலக்குடன் தனது பனைமர விதைகளை விதைக்கும் பணிகளை துவங்கினார். கடந்த ஆறு ஆண்டுகளில் சுமார் எழுபத்தி ஐந்து லட்சம் பனைமர விதைகளை கடற்பகுதி, குளங்களில் கரைப்பகுதி, ஆற்றுப்படுகைகள் நட்டு வளர்த்து வருவதுடன் அதை முறையாக பராமரிக்கும் பணியிலும் தன்னார்வலர்களுடன் இணைந்து ஈடுபட்டு வருகின்றார். இந்த ஆண்டு மட்டும் சுமார் பத்து லட்சம் பனைமர விதைகளும் நட முடிவு செய்துள்ளதாகவும் விரைவில் தனது லட்சியமான ஒரு கோடி பனைமர விதைகளை நட்டு தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு கோடி பனைமரங்கள் வளர்ந்து சாதனை படைப்பேன் என நம்பிக்கை தெரிவித்துள்ளார். சமூக சேவர் கென்னடியின் இந்த பனைமர விதை நடும் பணியை பாராட்டி கடந்த இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு மன் கி பாத் நிகழ்ச்சியில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி பாராட்டி பேசியுள்ளார். இதனைத் தொடர்ந்து இந்த பனைமர விதை நடும் பணி குறித்து விழிப்புணர்வு இந்தியா முழுவதும் ஏற்பட்டும் இந்தியா மற்றும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு தன்னார்வலர்கள் பனைமர விதைகளை நட்டு வருகின்றனர். சமூக சேவர் கென்னடி பனைமர விதைகளை நடவு செய்து பராமரிப்பது மட்டுமில்லாமல் பனைமரங்கள் பாதுகாப்பது குறித்து பொதுமக்கள் மற்றும் கல்லூரி மாணவர்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சிகளையும் நடத்தி வருகின்றார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சமூக சேவகர்கள் பின்னணியை பாராட்டும் வகையில் தமிழக அரசின் சுற்றுச்சூழல் துறை சார்பில் சிறந்த விருதும் அளிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
பனைமரம் தமிழர்களுடைய தேசிய மரமான பனைமரம் தமிழகத்தில் சுமார் ஐந்து கோடி பனைமரங்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. அதுவும் தூத்துக்குடி மாவட்டத்தில் மூன்று கோடி பனைமரங்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. தற்போது தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள பனைமரங்கள் மூன்று கோடி பனைமரங்கள் வெகுவாக குறைந்து தற்போது ஒரு கோடிக்கும் மிக குறைவான பனைமரங்கள் இருக்கிறது. இதனால் தூத்துக்குடி மாவட்டத்தில் பல்வேறு இயற்கை சீற்றங்கள் நடைபெற்று வருகிறது. இதை தடுக்கணும் என்பதற்காக தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு கோடி பனைமரங்களை வளர்க்க வேண்டும் என்ற உன்னதமான நோக்கத்தோடு கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சுமார் ஆறு ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு கோடி பனைமரங்களை விதைக்கணும் என்பதற்காக இந்த திட்டத்தை தொடங்கினோம். தொடர்ந்து வந்து நாங்கள் வந்து கடற்கரை பகுதியிலும் ஆற்றங்கரை ஆற்றங்கரை ஓரங்களிலும் சாலை ஓரங்களிலும் குளத்தங்கரை வாய்க்காங்கரை பகுதியிலும் தொடர்ந்து இந்த பனைமரங்களை விதைத்து விதைத்து வருகிறோம். தற்போது வரை சுமார் எழுபத்தி நாலு லட்சம் பனைமரங்களை விதைத்துள்ளோம். இந்த ஒரு கோடி இந்த ஆண்டு மட்டும் பத்து லட்சம் பனைமர விதைகளை விதைக்க திட்டமிட்டுள்ளோம். மிக விரைவில் நாங்கள் ஒரு கோடி இலக்கை அடைவோம் என்பதை உறுதியாக நம்புகிறோம். இதற்கு வந்து பனை என்பது ஒரு கற்பக தரு. பனை என்பது ஒரு பூமிக்கு வந்து நிலத்தடி நீரை பாதுகாக்குது, புயல், சூறாவளி, பூகம்பம் போன்ற இயற்கை சீற்றங்களை தடுக்குது, மண்ணரிப்பை தடுக்குது. இப்படி பூமிக்கு பயன் தரக்கூடியதா இருக்குது. பனையில் கிடைக்கக்கூடிய பயன்கள் வந்து பனை கருப்பட்டி பதனி மூலமாக கருப்பட்டி, கல்கண்டு, பனஞ்சீனி இப்படி போன்ற இயற்கை இந்த இந்த உணவுகள் வந்து உடலுக்கு மிகவும் நன்மை தரக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது பனம்பழம், நுங்கு, பனங்கிழங்கு போன்ற மரு போன்ற உணவுகளும் இன்னைக்கு மக்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பனை கிடைக்கிற ஓலை வந்து ஒரு இயற்கையான ஒரு சுற்றுச்சூழலுக்கு மிகுந்ததாக ஒரு இருக்கிறது. ஆகவே இந்த பனையை வந்து நம்ம எல்லாம் பாதுகாக்க வேண்டும், பனையை வந்து தொடர்ந்து வளர்க்க வேண்டும், பனையினுடைய பயன்களை வந்து மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக பள்ளி, கல்லூரி, மகளிர் சுய பெண்களுக்கு தொடர்ந்து பனை பாதுகாப்பு விழிப்புணர்வு முகாம், விழிப்புணர்வு கருத்தரங்கங்கள், விழிப்புணர்வு மாநாடுகள் நடத்தி தொடர்ந்து வர தொடர்ந்து செயல்பட்டு வருகிறோம். இதன் வாயிலாக இதை இதை தெரிந்து இன்றைக்கு வந்து இந்தியா மட்டுமல்ல தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் புதிய புதிய அமைப்புகள் உருவாகி இன்றைக்கு பனை விதைகளை விதைத்து வருகிறார்கள். எங்களுடைய செயல்பாட்டை நோக்கத்தை அவர்கள் செயல்படுவது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியும் பெரு ஆனந்தத்தை தருகிறது. இன்றைக்கு இந்த விழிப்புணர்வு பெறுவதற்கு மத சமூக சேவை நிறுவனம் ஒரு மிக முக்கிய காரணமாக இருந்திருப்பது என்பது பெருமைக்குரிய விஷயம். அதை அதை பொதுமக்களும் நம்முடைய அரசும் நம்மளை பாராட்டுகிறது. குறிப்பாக இந்திய அரசு, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மன் கி பாத் நிகழ்ச்சியில் நம்முடைய சேவையை ஒரு கோடி பனை விதை நடும் பணியை பாராட்டி பேசினார்கள். அது மட்டுமல்லாது நம்முடைய தமிழக அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்கு ஆண்டில் தூத்துக்குடி மாவட்டத்தில் எங்கள் சேவையை பாராட்டி கிரீன் சாம்பியன் விருதினையும் ஒரு லட்சம் ரூபாய் பரிசு தொகையும் வழங்கி எங்களை ஊக்கப்படுத்தினார்கள். அது மட்டும் இல்ல, தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகமும் எங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பையும் ஊக்கமும் தந்து வருகிறது. மிக விரைவில் நாங்கள் இந்த இந்த சேவை மூலமாக மிக விரைவில் ஒரு கோடி இலக்கை அடைவோம் என்பதை உறுதியாக நாங்கள் நம்புகிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.